இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு 5 மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த சிறப்பு பலன் ஏன் பார்க்கணுன்னா, இந்த கடைசி 7 மாதங்களாக நடந்த நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா இன்னும் முடிவுக்கு வர வேண்டிய நேரம். முடிவு வருமா வராதான், வெண்ண திரண்டு வர நேரம், தாலியை கரெக்டாக பயன்படுத்த கண்ட்ரோலில் வந்துடும். எதிர்த்தவர்கள் தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க, இல்லை சரண்டர் ஆயிடுவாங்க. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டுமும் பெரிய வம்பு வழக்குகள் நீங்கள் விலகி நின்று வேடிக்கை பாருங்கள், அதுவாக சால்வ் ஆயிரும். அந்த மாதிரி. சரி, வேலை சம்மந்தப்பட்ட ஜாபுக்கு மாறலாம். நிறைய பேர் ஜாப் சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு மாற சொல்லியிருக்கேன். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், வெளியூர் சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கேன். பட் ஜாதகம் தசாபுத்தி ரீதியாக பார்த்துட்டு தான் பண்ணணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேண்டாம், குடும்பம் இந்த போனால் குடும்பத்துக்கு மாதமே நிறைய பேர்த்துக்கு கொடுக்கல. ஐப்பசி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். தனுசு ராசிக்கு நான் கொடுக்காத காரணம் நிறைய விஷயங்கள். அங்கே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு 9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி கேதுவுடன் தொடர்பு ஏற்படும், கிரகண தோஷம் ஏற்படும் காலகட்டத்தில் ஏன் குழப்பிக்கிட்டுன்னு சொல்லி தான் நான் கொடுக்கல. புதுசாக அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கும். அப்போ பழைய வீடு வாங்கலாம், புது வீடுங்கள்ங்கிறது கோச்சார ரீதியாக ஃபேவராக வரல. இப்போ பார்த்திங்கன்னா அடகு வைத்த நகையை மீட்க, கடனை அடைக்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை ஒரு டெபாசிட் அமௌண்ட்டு போட, நகைகள் வாங்கி சேகரிக்க, இது மாதிரிலாம் சூப்பரான காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஒரு ஐடியாஸ் கிடச்சிரும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு 5 மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த சிறப்பு பலன் ஏன் பார்க்கணுன்னா, இந்த கடைசி 7 மாதங்களாக நடந்த நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா இன்னும் முடிவுக்கு வர வேண்டிய நேரம். முடிவு வருமா வராதான், வெண்ண திரண்டு வர நேரம், தாலியை கரெக்டாக பயன்படுத்த காப்பாற்ற வேண்டும். அப்போ இந்த கரெக்டாக இந்த ஒரு சில பரிகாரங்களோ ஒரு சில விஷயங்களோ செஞ்சுக்கிட்டால் மீதி 5 மாதத்தில் நிறைய விஷயங்கள் முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும். பட் இதற்கு ஒரு சில பலன்கள் கவனமாக கையாளணும். ஏன்னா குரு பகவான் குரு பயிற்சி நடக்குதுங்க. கடகராசிக்கு மாறுறார். இப்போ தான் மிதுன ராசிக்கு வந்த மாதிரி இருந்தது. திடுதிடுன்னு பார்த்திங்கன்னா கடகராசிக்கு மாறுறார். சில காலம் கடகராசிக்கு பயணிக்க போகிறாருங்க. ராசியில் பயணிக்கும் போது என்ன ஆகும்னா அப்படியே பலன் மாறி கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து குருவாக மாறிடுவார். அந்த காலகட்டத்தில் கவனிக்கணும். ஸோ அது மட்டுமா, குரு சுக்கிரன் வேறு இணையுது, அதோட பலன் எல்லாமே பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னாலே தன்னம்பிக்கை மிக்க ராசி. எப்பவுமே எந்த ஒரு போராட்டம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் ஜெயிக்கக்கூடியது. இவங்களுக்கு இறைவனர்களோ இவங்க நண்பர்களோ பெரிய பெரிய ஆட்களோ ஏதோ ஒரு வகையில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இல்லைன்னு சொன்னால் கூட டக்குன்னு வந்து கை தூக்கி விடுற ராசி தனுசு ராசி.
அது ஒன்று இறையருளாக இருக்கும், இல்லை நண்பு வட்டாரமாக இருக்கும். ஆக மொத்தம் எப்படி இருந்தாலும் ஜெயிக்க தன்னை வழி நடத்தக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க பொதுவாகவே ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும், நல்ல கருத்துக்கள், சிறந்த கருத்துக்கள் பேசுவாங்க. மற்றவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்க அந்த ராசி பெஸ்ட்டுங்க. ஆனால் குடும்பத்துக்காக உழைக்கிறது போராடும், குடும்பம் சரி நண்பர்களுக்கு சரி. இந்த ராசி அமைதியாக இருக்கும்போது மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதே ராசி தான் சிவ அம்சமாக அமைதியாக இருக்கும் தெரியும், ருத்ர தாண்டவம் தெரியும். ரெண்டுமே இந்த மாதிரி ராசி தான். இவங்கெல்லாம் கொஞ்சம் கோவப்பட்டுட்டா சொல்லுவாங்க இல்லையா, சாது மிரண்டால் காடு கொள்ளாத மாதிரி. இந்த ராசி எப்போவுமே நான் சொல்வேன், தனுசு ராசிக்காரங்க நம்ம அமைதியாக இருக்கும்போதே அவங்ககிட்ட பேசிக்கணும். அவங்க ரியாக்ஷன் எடுத்துட்டாங்கன்னா வேறு. இவங்களை பற்றி பேசுவோம். இந்த 5 மாத பலன்லாம் ஃபஸ்ட் குரு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த நேரத்தில் இருக்கிற நல்ல விஷயத்தை ஃபஸ்ட்டு பேசுவோம். பொருளாதார ரீதியாக 2ஆம் இடத்தை பார்க்குது, 4 பார்க்குது. பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு புதையல் யோகம் மாதிரி கிடைக்குங்க. திடீர் ஒரு அமைப்பு கிடைக்கும். குரு பகவான் குருவுக்கெல்லாம் குரு, அவர் உச்சம் பெறுறார் இல்லையா? அப்போ ஒரு பெரிய பணம் சம்மந்தப்பட்ட டீலிங் நடக்க வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும். அடுத்த படிநிலைக்கு நோக்கி போய் முயற்சி செய்யக்கூடியது. சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். உடல்நிலையில் கவனம், அது உடல்நிலையை பற்றியாக சிந்தனை அதிகமாக வருது. குடும்ப நிகழ்வுக்கு அடுத்த ஒரு படிநிலை மாறுது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை வந்தாச்சு. குரு 8ல் இருக்கேன். அப்போ கொடுக்கல் வாங்கலில் கவனம். ஃபஸ்ட்டு வர வேண்டிய பணத்தை மட்டும் வாங்குங்க, கொடுக்கறத அப்புறம் பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணமே நிறையா இருக்கும். இந்த ராசி கொடுத்தா திருப்பி வாங்க முடிய மாட்டேது. கமிஷன் வகையில் வட்டி வருமானம், சீட்டு வகையில் யோகம்தான். இஎம்ஐ டிரான்சாக்ஷன் கரெக்டாக டீல் பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. இஎம்ஐயில் தான் பார்த்திங்கன்னா இதாக இருக்கும், சீட்டு வகையில் கொஞ்சம் இதாக இருக்கும், பைக் பயணங்களில் கொஞ்சம் மாறுதல் உண்டு. அதனால் இந்த வகையில் பாருங்கள். 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் பெறும்போது அர்த்தாஷ்ட சனியின் தாக்கம் குறையுது. இந்த ராசி தாய்க்கு தாய் வழி உறவுகளுக்கு இந்த மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ தான் ஒரு புடிவானம் கிடச்சிருக்கு. என்ன தான் பிரச்சனை, சரியான டாக்டரை பார்த்து சரியான தீர்வு கொண்டு வர ஒரு வழி பிறந்தாச்சு. உங்களுக்கும் உடம்பை பார்த்துக்கணும். ரைட். நீ வேலையை பற்றி பேசணும். அவங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் பயணிக்க போகுதுங்க. இந்த புரட்டாசி மாதம் ஒரு மாதம் தவிர மற்ற நேரம் எல்லாம் சூப்பர். இந்த புரட்டாசி மாதம் மட்டும் என்ன நடக்கும்னா தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பாங்க, சும்மா உங்களை டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு வர விஷயங்கள்லாம் தடங்கல் பண்ணுவாங்க, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக கூடி கூடி பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி கோபங்கள் இதெல்லாம் வரும். அந்த நேரத்தை கொஞ்சம் அறிவு சார்ந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கு அடுத்த மாதம்லாம் உங்கள் கையில் தான், நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அப்போ அதுக்கப்புறம் புரட்டாசி மாதத்தை தவிர மற்ற மாதங்கள் வேலையில் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு அங்கீகாரம் உண்டு, மனசு ரிலாக்ஸாக இருக்குது, உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். எதிர்த்தவர்கள் தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க, இல்லை சரண்டர் ஆகிடுவாங்க. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டுமும் பெரிய வம்பு வழக்குகள் நீங்கள் விலகி நின்று வேடிக்கை பாருங்கள், அதுவாக சால்வ் ஆயிரும் அந்த மாதிரி. சரி, வேலை சம்மந்தப்பட்ட ஜாபுக்கு மாறலாம். நிறைய பேர் ஜாப் சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு மாற சொல்லியிருக்கேன். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், வெளியூர் சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கேன். பட் ஜாதகம் தசாபுத்தி ரீதியாகவும் பார்த்துட்டு தான் பண்ணணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேண்டாம், குடும்பம் இந்த போனால் குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்ன அம்சம் உண்டு. மாறினா வரவு செலவு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ பெங்களூரில் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சம்பளமே பெரிய சேலரி, யூஎஸில் கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் யூஎஸ் போகலாமா வேணாமா அப்படின்னு தான் வந்தார். இந்த போனால் கரெக்டாக இருக்குமா? ஃபஸ்ட்டு அவர் சொன்னார், சார் யூஎஸ் யோகம் இப்போ இல்லை, ஜாதக ரீதியாக அம்சங்கள் குறைவு, அங்கே போய் ஆகிற செலவு அப்படின்னு பார்க்கும்போது அதில் இருக்க வர வருமானம், இப்போ இங்கே இருக்கிற மிச்சப்படுத்துகிற காசு இங்கே மிச்சப்படுத்துகிற காசோட இதாக இருக்குன்னு சொல்லும்போது மிச்சப்படுத்துகிற காசே அதிகமாக இருக்கும்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், ஆமாங்க அங்கே போகிறது எனக்கு ஒரு கௌரவத்துக்காக தான் போகிறேன், அங்கே சொன்ன சேலரி அங்கே இருக்கிற வீட்டு வாடகை கணக்கு பண்ணும்போது எனக்கு இங்கே இருக்கிறத விட பெங்களூரில் வாங்குற மிச்சப்படுத்துகிற காசே பெரிய காசுங்கிறார். இப்போ அவருக்கு அம்சம் இல்லை. அதுக்காக நிறைய பேர்த்துக்கு நம்ம அனுப்பியிருக்கோம், யூஎஸ் இப்போ கூட படிக்க எல்லாம் போகிறாங்க. பட் இவர் சூழ்நிலை வேறு. அது மாதிரி பார்த்து தான் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் சம்மந்தப்பட்டதால் முக்கியமான விஷயம்னா உங்களுக்கு திருமணம் 2026 இதுக்குள்ளே திருமண யோகங்கள் உண்டு. செய்த பரிகாரங்கள் எல்லாம் பழிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. திருமண வயது உடைய தசாபுத்திகள் கரெக்டாக மேட்ச் ஆகாமல் திருமணம் நடத்துகிறோம். குரு பார்வை மட்டும் இந்த இடத்துல எடுக்கக்கூடாது. எப்பவுமே குருபலன் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கும். 2 வயசு குழந்தைங்க குருபலன் இருக்கும். அப்போ திருமணம்னு சொல்லிடுவோமா? குருபலன்கிறது ஒரு வாய்ப்பை ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லணும். தசாபுத்தி சம்பவத்தை நிர்ணயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது தான் சம்பவம் நினைக்கும். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும். அக்டோபர் 14லிருந்து நவம்பர் 14 இந்த ஒரு மாதம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஹோலில் போட்டுருங்க. சொல்லுவாங்களே, ஆடி மாதம் நாங்கள் பேசவே இல்லை, நீங்கள் புரட்டாசியில் தான் பேசக்கூடாது. ஏன் இந்த மாதம் வேண்டாம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதம் ஐப்பசி வரைக்கும் குரு பகவான் 8ல் மறைஞ்சிருக்கார். குருபலன் இல்லை, எகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருபறியாக இருக்கும், முடிவுக்கு வராது, மனசு சம்மந்தப்பட்ட சஞ்சலம் இருக்கும். ஆவணி மாதமே நிறைய பேர்த்துக்கு கொடுக்கல, ஐப்பசி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். தனுசு ராசிக்கு நான் கொடுக்காத காரணம் நிறைய விஷயங்கள். அங்கே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு 9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி கேதுவுடன் தொடர்பு ஏற்படும், கிரகண தோஷம் ஏற்படும் காலகட்டத்தில் ஏன் குழப்பிக்கிட்டுன்னு சொல்லி தான் நான் கொடுக்கல. அப்போ இந்த உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறார். 8க்கு குரு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறது. பரிவர்த்தனை அப்போ இடமாற்றம் பின் யோகமாக மாறும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு, இதுக்கு பரிகாரம் பழிக்கணும். பிஸ்னஸ் தாங்க சூப்பர். அங்கே இப்போ சனி பார்வை வக்ரம் பெற்று பார்க்கறனால பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா தொந்தரவு கொடுத்தது, பிரச்சனையாக இருந்தது, சின்ன சின்ன எல்லாம் விலகுது. இப்போ குறிப்பிட்ட இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கம்பெனியில் ஒரு பெரிய இதாக இருந்தால் சின்ன ஒரு போர்ஷன் பிரிப்பாங்க. இதில் வருகின்ற வரவு செலவு கணக்கு வேறு, இதில் வருகின்ற வரவு செலவு வேறு. அப்போ தான் தெரியும், ஓகே எது மைனஸோ அதை வேணான்றாங்க. ஒரு புரிதலுக்காக ஒரு கடையில் 4 பொருள் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தால் ஒவ்வொரு பொருளையும் என்னென்ன லாபம் வரும் தனியாக ஐடியா எடுக்கும் பொழுது அப்போ எந்த ப்ராடக்ட்டு நமக்கு லாஸ் ஆகிட்டுருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை விளக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு புது புரட்சியே நடக்க போகுது. அடுத்த எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடியது கூட்டு சம்மந்தப்பட்டது நிறைய பேர் முயற்சிப்பாங்க. கூட்டுக்கு நான் ரெஃபரன்ஸ் கொடுக்கல.
ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தா ஒரு நிறைய ஜாதகம் தனுசு ராசி இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கேன். புது முயற்சிகள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் ஓகே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க தசாபுத்திகள் மற்ற அம்சம் உண்டு, மற்றது வரல. யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி ஒரு தெளிவு பிறக்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது மிக்சடு பலனாக இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா கடின உழைப்பு, இதில் ஸ்போர்ட்ஸு, ப்ராக்டிக்கலில் சூப்பராக இருப்பாங்க. கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், பட் டெவலப் ஆகி வந்துடுறாங்க. மாணவர்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அருள் உண்டுங்க. இப்போதான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருது, கட்டளை செய்யுது, குலதெய்வ கோயில் சீர்திருத்தம். இப்போ இவங்க சொத்து சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடுகள், வீடு சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. புதுசாக அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கும். அப்போ பழைய வீடு வாங்கலாம். புது வீடுங்கள்ங்கிறது கோச்சார ரீதியாக ஃபேவராக வரல. இப்போ பார்த்திங்கன்னா அடகு வைத்த நகையை மீட்க, கடனை அடைக்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை ஒரு டெபாசிட் அமௌண்ட்டு போட, நகைகள் வாங்கி சேகரிக்க, இது மாதிரிலாம் சூப்பரான காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஒரு ஐடியாஸ் கிடச்சிரும். அந்த மாதிரிலாம் டெவலப் பண்ணக்கூடியது. இப்போ புரிதல், நிறைய புரிதல்கள் இப்போ தான் இந்த ராசிக்கு இந்த இத்தனை நாள் இருந்த ஒரு இதோட புதுசாக புரிதல் நிறைய வந்தாச்சு. இப்போ அர்த்தாஷ்ட சனி சம்மந்தம் தாயின் உடல்நிலை பற்றி பல பேர் குழப்பிட்டாங்க. இப்போ இந்த ஹெல்த் வைஸ், அதில் ஹெல்த் உங்களுக்கும் சரி, குடும்ப ரீதியாக மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கின்ற ட்ரீட்மெண்ட்டெல்லாம் சக்ஸஸ் ஆகி நல்லபடியாக வரும். ஆக மொத்தம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான காலகட்டம். தாயை பற்றி பயப்பட தேவையில்லை. அர்த்தாஷ்ட சனி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நல்வாய்ப்பாக இருக்கும். கணவன் மனைவியே ஒற்றுமையாக இருக்கும். நண்பர்கள் ரீதியாக பிரிந்தவர்கள் ஒன்று சேரும். இப்போ தான் பூர்வீக சொத்து அதை கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பூர்வீக ரீதியாக பேச்சுவார்த்தைகள், நகைகள் எல்லாம் நடக்கும். அப்போ ஒரு சிலர் பூர்வீகத்தில் கடன் தான் இருக்கும். அப்போ அதுக்கும் ஒரு நல்ல வகை பிடிக்கும். பூர்வீகத்தில் கடன் வச்சுட்டு போயிட்டாங்க, நான் ஒருத்தனே கட்டிகிட்டு இருக்கேன், அப்போ பங்குக்கு வந்து அவங்க கட்டுவாங்க. இது மாதிரி இது மிராக்கள் நடக்கும் இல்லையா? ஆனால் சொத்து இருந்தால் வாங்கிக்கிறாங்க, கடன் இருந்தால். அப்போ தனுசு ராசிக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது கவனம், கூட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் டிசிஷன் பார்த்து எடுக்கணும். இதை தவிர மற்ற விஷயங்களை சூப்பராக இருக்குங்க. ஆக மொத்தம் இது வளர்ச்சியான காலகட்டம். வேறு கேள்விகள் சந்தேகம் கேள கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.